Hi, this is V R Ravi from WealthTrader. நம்ம இந்த இண்டிகேட்டர் சீரியஸில் Donchian Channel அப்படின்ற இண்டிகேட்டர் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது யார் டெவலப் பண்ணாங்க இந்த இண்டிகேட்டரை அப்படின்னு பார்த்தோன்னா ரிச்சர்ட் டான்செயின். இவர் என்னென்னு சொல்லி அழைப்பாங்க அப்படின்னா father of trend following. The Donchian Channel indicator என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரெண்டு ஃபாலோ பண்ணுது, வாலட்டிலிட்டி இண்டிகேட் பண்ணுது. இந்த இண்டிகேட்டர் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னா வாலட்டிலிட்டி பேஸ் இண்டிகேட்டர் தான் இதை சொல்லுவாங்க. ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த இண்டிகேட்டர் முழுசாவுமே higher high lower lows, highest high lowest lows இதை பேஸ் பண்ணி தான் கால்குலேட் பண்ணி தான் இந்த இண்டிகேட்டரு மூவ் ஆகும். இதனுடைய ஃபார்முலா என்னன்னு பார்த்தோன்னா ரொம்ப simple. Higher band, lower band, mid பேண்டுன்னு மூணு பேண்ட்ஸ் இருக்கும். அப்பர் பேண்டோட கால்குலேஷன் என்ன பார்த்தீங்கன்னா highest price reached N periods. உதாரணத்துக்கு ஹையஸ்ட் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி கேண்டில் எது ஹையஸ்ட் ரீச் ஆயிருக்கோ அது. லோயஸ்ட் பேண்டு பார்த்தீங்கன்னா lowest price reached over the period. Mid பேண்டுடைய formula பார்த்தீங்கன்னா அப்பர் பேண்டும் லோயர் பேண்டோட ஆவரேஜ். ஃபர்ஸ்ட் இது வாலட்டிலிட்டி எப்படி மெஷர் ஆகும் அப்படின்னா அப்பர் பேண்டுக்கும் லோயர் பேண்டுக்கும் உள்ள வித் கேப்பு வாலட்டிலிட்டியாக இதில் மெஷர் ஆகும். வைடு சேனலாக இருக்குது, அந்த அப்பர் பேண்டும் லோயர் பேண்டுக்குள்ள கேப் வந்து வைடாக இருக்குது அப்படின்னா வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. இல்லை இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்பர் பேண்டும் லோயர் பேண்டும் ரொம்ப நேரோவாக இருக்குது அப்படின்னா வாலட்டிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ப்ரைஸ் மூமெண்ட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். செகண்டு ட்ரெண்டு, மிட் பேண்டுக்கும் அப்பர் பேண்டுக்கும் பிட்வீன்லேயே ப்ரைஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ப்ரைஸ் அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு, ஸ்ட்ராங் அப் மூமெண்ட்ல இருக்குன்னு எடுத்துக்கலாம். மிட் பேண்டுக்கும் லோயர் பேண்டுக்கும் பிட்வீன்ல இருக்கு ப்ரைஸ் மூவ் ஆகுது அப்படின்னா டவுன் ட்ரெண்ட்ல இருக்கு, டவுன் மூமெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். trading ஸ்ட்ராட்டஜியாக இதில் வந்து ஒரு மூணு வகையான trading strategies இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரேக் அவுட். அப்பர் பேண்டை கட் பண்ணி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா பிரேக் அப் ஆயிருக்கு, ப்ரைஸ் ஃபர்தராக அப் மூவ் ஆகுன்றதை எடுத்துக்கலாம். இதே லோயர் பேண்டை வந்து கட் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்குன்னா ப்ரைஸ் டவுன் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். செகண்ட் ஸ்ட்ராட்டஜியாக வந்து ப்ரைஸ் எப்பெல்லாம் மிட் பேண்டை டச் பண்ணி அப்லேயோ இல்லை டவுன்லேயோ வருதோ, மிட் பேண்டை சப்போர்ட்டாக ரெசிஸ்டண்ட்டாக எடுத்து மூவ் ஆகுதோ அதை ரிட்ரேஸ்மெண்ட் பாயிண்டாக எடுத்து பொசிஷன் எடுக்கலாம். மூணாவது strategy volatility break out. Upper பேண்டுக்கும் mid lower பேண்டுக்கும் உள்ள வித்து ரொம்ப கம்மியாக இருந்து ப்ரைஸ் அப்பர் பேண்டை கட் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது வாலட்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுதுன்றதை எடுத்துக்கிட்டு ப்ரைஸ் ஃபர்தராக மூவ் ஆகுன்றதை எடுத்துக்கிட்டு நம்ம பொசிஷன் லாங் பொசிஷனும் ஷார்ட் பொசிஷனும் எடுக்கலாம். இந்த இண்டிகேட்டர் ரொம்ப புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸியான இண்டிகேட்டர். ஸ்ட்ராட்டஜியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு அடிஷ்னலாக ஒரு இண்டிகேட்டர் வேணுமானா தேவையில்லை. இந்த ஒரு இண்டிகேட்டரை வச்சு நம்ம பொசிஷன் எடுக்கலாம். இந்த இண்டிகேட்டர் கூட ப்ரைஸ் ஆக்ஷன் புரிஞ்சு எடுக்கும்போது இன்னும் ஸ்ட்ராங்காகவே ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்கும்.